அன்புமணியை இன்னொரு விஷயத்தை யதார்த்தமா கேட்கிற மாதிரி கேட்டார். அதாவதுங்க, சமூக நீதி அரசுன்றீங்க, அண்ணாங்கிறீங்க, பெரியாருங்கிறீங்க, காமராஜர் எல்லாரையும் சொல்றீங்க. ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. பின்ன எங்க சமூக நீதி வந்து சேரும்? ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு வேதனையை வெளிப்படுத்தியிருக்கார்.
சும்மா சமூக நீதி, நான் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன்லாம் சொல்லிட்டு இருந்தா வேஸ்ட். அதெல்லாம் நீங்க நடத்தணும்னா உண்மையால நீங்க சமூக நீதி கொண்டு வரணும்னா யாருக்கு கிடைக்கலையோ இல்லாதவர்கள் கொடுப்பது தான் சமூக நீதி. இல்லாதவர்கள் எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? உங்க கூட்டணி கட்சி சித்தராமையிட்ட போய் பாடம் கத்துக்குங்க. சமூக நீதினா என்னன்னு போய் பாடம் அவர் எடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா நீங்களா தகுதியற்றவர்கள், சமூக நீதி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். அதிகாரம், சட்டம், நிதி எல்லாம் இருந்தும் நீங்க எடுக்க மாட்டீங்க, எனக்கு அதிகாரம் இல்லை, என்னால முடியாதுன்னு சொல்பவர்கள் எப்படி என்னன்னு சொல்லலாம்? இவங்கெல்லாம் சமூக நீதி விரோதிகள், சமூக நீதி துரோகிகள் திமுக.